எழுத்தாளர் சாத்தூர் லட்சுமண பெருமாள் எழுதிய வடு சிறுகதை. வாசிப்பவர் மா. மீனாட்சி சுந்தரம். வள்ளி கிழவிக்கு மனசு ஒரு லெக்கில் இல்லை. அவளே பெரிய மருத்துவச்சி. இந்த நோவுக்கு என்கிட்ட மருந்து கிடையாதுன்னு சொல்லவே மாட்டா. அப்பேற்பட்ட ராச வைத்தியக்காரி யாருக்கிட்ட போய் இந்த மனுஷனுக்கு மருந்து கேட்டுட்டு வரலாம்னு நிலகொள்ளாமல் ஓடிக்கிட்டு திரிஞ்சா. ஊரில் எல்லாருக்கும் இவ மருந்து கொடுத்து வாசியாக்குனாலும் கிழவனுக்கு ஒன்றுன்னா யாருக்கிட்டையாச்சும் ரோசனை கேட்டு செய்கிறதுல அவளுக்கு ஒரு திருப்தி. அந்நேரம் பிரத்தியார் வைத்தியத்தை பெரிய சொல்லா மதிப்பா. சோத்து பசியே எடுக்க மாட்டேங்குது என்கிற வியாதிக்கு ஊரில் இருக்கிற திருண திருணையாக உட்காந்து என்ன செய்கிறதுன்னு, இதுக்கு என்ன மருந்து கொடுக்கலாம்னு ஆளுகள் அச்சலாத்தி பண்ணுறா. அது சம்மந்தமாக இம்புட்டு புள்ள யோசனை சொன்னாலும் இன்னைக்கு அப்படி செஞ்சு பார்க்க வேண்டியதான்னு வீட்டுக்கு வந்த காலையும் வராத காலையும் இழுத்துக்கிட்டு ஓடியாருவா. ஏ கிழவி, என்ன தவியா தவிக்கிற? உனக்கு 70, கிழவனுக்கு 80. வடக்காம போகிற நாளையில் பசி எங்கன எடுக்கும் பசி? மருந்து செய்ய போவோம்னு போகும்போது ஒரு எடுபட்ட போய் இப்படி சொல்லுவானாக்கும். அவன் வாயிலே மண்ணை போட உழைச்சி கொண்டு வந்து கொடுக்கானா. அகம்பாவம் பிடிச்சவன் வாயில தெற்பையை போட்டு பொசுக்க. அந்த மனுஷன் சாப்பிட்ற அழகை இன்னைக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் போதாது. எவ்வளோ வயனமாக ஒரு காலை கீழே மடித்து போட்டு இன்னொரு காலை குத்த வச்சு சோத்தை ஒத்த பருக்க சிதற விடாமல் வட்டிலுக்குள்ளேயே பிணைஞ்சி அதை கவலமாக திரட்டி அந்த முத்தத்தை மேலே 4 தடவை சூறை போட்டு பிடிச்சி திருச்செந்தூர் யானை பிரசாத கட்டியை தும்பிக்கையில் வாங்கி பொன்னம்போல வாய்க்குள்ளே செலுத்திட்டு அழகை 2 அசை போட்டு நிறுத்தின மாதிரி கிட்ட உட்காந்து பார்த்துட்டு இருந்தாலே பார்க்குற ஆள் வயிறு முட்டை சாப்பிட்டு இருந்தாலும் பழையபடியும் புது பசி எடுக்கும். 50 வருஷமாக அந்த 3 கால பூசையை பார்த்து பார்த்து மருந்துகளுக்குள்ள தெரியும். ஆமாம், நேற்று தான் 2 பேருக்கு முகூர்த்தம், புது மாப்பிள்ளை சாப்பிடலன்னு தேடுறியாக்கும். ஒரு பிள்ளை இல்லை கொல்லி இல்லை, என்னத்தை கண்டாலோ கிழவனை இந்த தேடு தேடுறான். இது இன்னைக்கு நேற்று பேச்சு இல்லை, ஒருத்தர் 2 பேர் பேசுகிறது இல்லை, ஊர் பூரா வீடு வீடாக பேசுகிற பேச்சு தான். மேய்ச்சக்காரங்க காலையில் 8 மணிக்கெல்லாம் எருமை மாடுகளை அவிழ்த்து விட்டு மேய்ச்சலுக்கு கிளம்புவாங்க. விடிஞ்சு கஞ்சியை குடித்ததும் ஒவ்வொரு தெருவில் இருந்தும் மாடுக மொது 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 மொதுன்னு ஒன்றுக்கு பின்னால் ஒன்று மந்தைக்கு வந்து சேரும். அங்கிருந்து கரசக்காட்டுக்கோ அக்கறை பிஞ்சைக்கோ தூரக்காட்டுக்கோ கிளப்பிக்கிட்டு போவாங்க. மாடுக வண்டி பாதை வழியாக போயிட்டு இருக்கும்போது சொல்லி வச்ச மாதிரி வாழை தூக்கி ஒவ்வொன்றா சாணி போட ஆரம்பிக்கும். பின்னாடியே ஒரு கூடையை கொண்டுக்கிட்டு அந்த சாணியை நாள் தவறாமல் போய் அள்ளி குப்பை சேப்பா வள்ளி கிளவி. அதை விற்று தான் கிழவனும் கிளவியும் ஜீவன் கழிக்கிறது. எங்கேயாவது 4 பேரோடு உட்காந்து சவுடால் அடிச்சிட்டு இருக்கும் கிழவனை 3 நேரமும் தேடி வந்து சாப்பிட கூப்பிட்டு போவா. எப்பா சும்மா நீட்டி முழக்குவ, வந்து வகுத்து கொட்டிட்டு பிறகு வந்து உன் பகுத்த களி.
பெரிய மண்டபப்படி கணக்கு எழுதுறவன் போலத்தான் பேச்சு. வா வா, வந்து முழுங்கிட்டு வந்து வச்சுக்கோ உன் பிரசங்கத்தை. சுற்றி இருக்கிற ஆளுகளுக்கு கிளவி பேச்சு ஒன்றும் புதுசு இல்லை. கிளவி பேச்சு எப்பவும் இப்படித்தான் இருக்கும். ஆனால் கிழவன் கூட அரை மணி நேரம் காங்களையோ தவியா தவிச்சு போவா. வர்ற போகிற ஆளுகளையெல்லாம் கேட்டு உசுரை வாங்கிடுவா. ஏ ஐயா, தாத்தாவை பார்த்த மருமவளே, உங்கள் மாமா அங்கிட்டு தட்டுப்பட்டாரு. ஏ இவளே, எங்கள் கிழவன் அங்கிட்டு எங்கேயாச்சும் கண்ட? ஊரை 4 சுற்றி சுற்றி சல்லடை போட்டு அலசுவா. சாயங்காலமாக வெண்ணி போட்டு வச்சுட்டு ஒரு மூச்சு தேடுவா. முதுகு தேய்ச்சி விட்டு முக்காலியில் உட்கார வச்சு முந்தி சேலையால் துவட்டி விட்டு துவைச்ச 4 முளை வேட்டியை கட்ட சொல்லி சோத்தை போட்டு வைப்பா. சிம்னி விளக்கு வெளிச்சத்துக்கும் குளித்த உடம்புக்கும் மினு மினு மினுன்னு கிளவி கண்ணுக்கு அன்னைக்கு பார்த்த மாதிரி தான் இன்னைக்கும் தெரிகிறாரு. அந்த நாளையில் வள்ளி கிழவியோட தகப்பனாரு சொத்து சொத்துக்கு மரியாதை தரமாட்டேன்ட்டாரு. மாப்பிள்ளை பிள்ளாண்டா மாத்திரம் தடகாத்திரமா இருந்தால் போதும், ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சு கடைசி வரைக்கும் காலம் தள்ளிடுவாங்கன்னு அவரோட தீர்க்கமான முடிவு.
மாப்பிள்ளை பிள்ளாண்டா மாத்திரம் திடகாத்திரமா இருந்தால் போதும், ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சு கடைசி வரைக்கும் காலம் தள்ளிடுவாங்கன்னு அவரோட தீர்க்கமான முடிவு.
வள்ளிக்கு எத்தனையோ மாப்பிள்ளைங்க தோட்டம் இருக்குது, துறை இருக்குது, நஞ்சை இருக்குது, புஞ்சை இருக்குன்னு வந்தாங்க. இவர் வச்ச பரீட்சையில் ஆள் திடம் இல்லைன்னு சோப்புலாங்கி பட்டம் வாங்கி பொண்ணு கிடைக்காம திரும்பிட்டாங்க. அப்போ தான் இந்த மனுஷன் வந்தார். கூட 5 பேர் துணை மாப்பிள்ளைங்க. இவர் மட்டும் கடோர் கஜன் மாதிரி இப்போ மாதிரி தலைமுடி கிராப்பு வைக்காமல் எல்லோரும் கொண்டை போட்டிருந்தாங்க. எல்லார் மூஞ்சிலையும் தேன் தட்டு மாதிரி மீசை தாடி. அப்போவெல்லாம் பெரிய சம்சாரிகை தானே சேக்கு வெட்ட முடியும், சவரம் பண்ண முடியும். இப்போ மாதிரி எல்லாருக்கும் குடிமகன் கிடையாது. ஊருக்குள்ளே முக்களைய மும்மாகாணி பங்கு ஆளுக தாடி மீசையாக அலையிறதுனால தானே பொம்பளை பிள்ளைகளுக்கு அது ஒரு பிரச்சனையாகவும் இல்லை. அந்த ரோம கொச கொசப்பை தாண்டி வயசு பொண்ணுங்க கண்ணுக்கு அழகான ஆம்பளை அம்சம் ஊடுருவி தெரியும். 6 பேருக்கு 6 கும்பாவிலையும் நிம்முற கம்மஞ்சோச்சை வச்சு காணத்துவையில் உருண்டையை திரட்டி கும்பாவுக்கு வெளிப்பக்கம் ஒட்ட வச்சுருந்தாங்க. கூட வந்தவங்க 5 பேரும் கிணத்துல போய் குளிச்சுட்டு வாரோம்னு போக மாப்பிள்ளை மட்டும் உள்ளே போய் சாப்பிட உட்காந்தாரு. வள்ளியும் தகப்பனாரும் வெளியே திருநையில் உட்காந்துருந்தாங்க. சாப்பிட உட்காந்த மாப்பிள்ளைய பாராட்டியும் குளிக்க போனவங்களை மேனாமணிக்கு பயகன்னு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டாரு. கனகனகனன்னு கும்பா உருண்டு வர்ற சத்தம் கேட்டது. ஒன்றொன்னா சாப்பிட்டு வெறும் கும்பாவை வெளியே உருட்டி விட்டுருக்காரு மாப்பிள்ளை. தன் காதுக்கடியில் வந்து குமிஞ்ச கும்பாக்களை பார்த்ததும் வள்ளியோட தகப்பனுக்கு தாய்க்கும் இளவட்டம் இளவட்டம் இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு ஆனந்தம் பொறுக்க முடியலை. மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சி போச்சு. நாற்று சோள மூட்டையை ஒத்தையில் தூக்கி மச்சு வீட்டுக்குள்ளே போட சொன்னாங்க. ரெவண்டு மூடையா ஆஞ்சநேயர் மாதிரி அனாவசியமாக தூக்கி மலமலன்னு அட்டில் போட்டார். மறுநாள் மாப்பிள்ளை வெளியே போகும்போது வேவுப்பாவை கூட ஒரு ஆளை அனுப்புனார். ஆமாம், பின்ன ஆளை பார்த்தா அழகு, வேலையை பார்த்தா இளவுன்னு கதை ஆகிடப்படாதுல்ல. போயிட்டு வந்தவன் ஏதோ இப்படி அதிசயத்தை இதுவரையிலும் பார்த்ததே இல்லைங்கிற மாதிரி பெரியவரை பார்த்து தன் 2 புருவத்தையும் மேலே தூக்கி கண்களை திரட்சி முழிச்சு தலையை பவ்யமாக ஆட்டி காட்டினான்.
ஐயனம் பூசாரிக்கிட்ட போய் திருநீர் மந்திரிச்சு பூசிக்கிட்டு வந்த கிழவன் ஏதோ பயந்த கோளாறுன்னு சித்திரப்பட்டியில் போய் தாயத்து மந்திரிச்சு கட்டிக்கிட்டு வரணும்னு பூசாரி சொன்னதாக கிளவிட்ட சொல்ல ரெண்டு பேரும் பஸ்ஸில் கிளம்புறாங்க. வள்ளி வயசில் கிழவன் கூட ஜோடியாக வெளியே போகணும்னு அப்படி ஆசைப்படுவா. நடந்து பேசிக்கிட்டே ஊருக்கு போய் வரணும். வள்ளியும் மாப்பிள்ளையும் சரியாவுல ஜோடின்னு வீட்டுக்கு வீடு பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருக்கணும். நாடகம் கூத்துனா கூடவே போய் வரணும். ரொம்ப நாளைக்கு பிறகு நாலா சாதி சனங்களும் பஸ்ஸில் போகலாம்னு ஆனதும் புருஷனோட மகாலிங்க மலை, சங்கரங்கோயில், திருச்செந்தூர், பழனின்னு சந்தோஷமாக போயிட்டு வருவா. சும்மாவும் வரமாட்டா, எதனாச்சும் பேச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பாள். தான் புருஷன் இவர்தான்னு எல்லோருக்கும் தெரிய வேண்டாம். பழைய சங்கதியெல்லாம் கிளறுவா. அது எப்படி இது எப்படி, நீங்கள் பெண்ணு பார்க்க வரையில் நான் எப்படி கலரில் சேலை உடுத்திருந்தேன், நான் முத முதல்ல உங்ககிட்ட என்ன பேசினேன், நீங்கள் அப்போ என்ன பதில் சொன்னீங்க, இப்படியா ஞாபகப்படுத்தி கேட்டு கேட்டு சொக்கி போவா. புள்ள குட்டியை தான் இல்லைன்னு போச்சு. அந்த பாக்கியம் மட்டும் இருந்துச்சுன்னா தயோலி மன்னம் பண்ணுற அளப்பறைக்கு ஊரில் பேர்பாதி இவன் கூட்டம்தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். கிழவி அங்கலாய்த்து கொள்வாள். சித்திரப்பட்டியில் தகப்பன் வழி தாயாதிகளும் வாக்கப்பட்ட ஊர்லேருந்து ஏகப்பட்ட சம்பந்த வழிகளும் இருக்கிறதால வள்ளி, வள்ளி பெரியம்மா, வள்ளி அக்கா, வள்ளி பாட்டின்னு கேட்குற ஆளுகளுக்கு இப்போத்தான் வந்தேம்னு சொல்லி முடியலை. எல்லார்கிட்டையும் முகம் கொடுத்து பேசிவிட்டு நேராக கோயிலுக்கு போய் தீர்த்தம் பிடிச்சி கிழவன் உடம்பு வயிறெல்லாம் தேய்ச்சி தாயம் மந்திரிக்க 11 ரூபா தட்சணையை கொடுத்துட்டு கோயில் முன்வாசல் படிக்கட்டில் வந்து சபாடான்னு உட்கார்ந்த கிழவி தூரத்தில் தாயத்து மந்திரிக்கிறத பயபக்தியோடு பார்த்துக்கிட்டு இருந்தா. வள்ளி பாட்டி நல்லா இருக்கீங்களா பேரை சொல்லி கூப்பிட்ட நடு வயசுக்காரரை திரும்பி பார்த்தால் கூட ஒரு பையனும் நின்றுக்கிட்டு இருந்தான். என்னைய யாருன்னு அடையாளம் தெரியலையா? யாருன்னு ரொம்ப நேரமாக யோசிச்ச கிழவி, தெரியலையே ராசா திகச்சு சிரிச்சா. கருப்பையா புள்ள பேரன், உங்கள் வீட்டு எதிர்த்தாப்புல வடையெல்லாம் போட்டு விற்பார்ல. ஏ என் பேராண்டி வா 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 வா, என் பேராண்டி வா வா வாடா வாடா வாடா, என் சாமி எவ்வளோ பெரிய ஆளாயிட்ட, இந்த இலவட்டம் உன் பிள்ளையா, நேற்று புள்ள நீ, என் பேத்தி நல்லா இருக்காளா? எல்லோரும் சௌகரியமாக இருக்கோம். தற்செயலாக தாத்தாவை ஆச்சியம்மா கடையில் வச்சு பார்த்தேன், அவர் தான் சொன்னார் கோயிலுக்கு வந்ததா. வள்ளி கிழவிக்கு அப்போ தான் கிழவனை தேடினான். உள்ளே போயிட்டு வந்து வரதுக்குள்ளேயும் எங்கே மாயமாயிட்டாரு? எங்கேயாவது பேச்சு கிடைச்சா போதும், மனுஷனுக்கு பொங்கச்சோறு கிடைச்ச மாதிரி தான். எந்த ஆச்சியம்மா கடையில்? அதான் நம்ம ஊரில் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இட்லி கடை வச்சிருக்குல்ல. கிழவிக்கு திடீர்னு முகம் தொங்கி போனது. முகவாயில் கையை வச்ச மட்டும் இல்லை, ஆச்சியம்மாளா ஆச்சியம்மாளா மாறி மாறி அவளாக கேள்வி கேட்டு தலையை மேலேயும் கீழே ஆட்டிக்கிட்டே இருந்தா. அந்த கடைக்கு எப்படி போகணும் ராசான்னு அடையாளம் கேட்டுக்கிட்டு தாத்தாவை பார்த்துட்டு வரணும்யா என்று கிளம்பினாள். அவள் முகம் காஞ்ச சூரியகாந்தி பூ மாதிரி சுருண்டு போயிருந்தது. நடக்க மாட்டாத கால்கள் அப்போ ரொம்ப வரசல் காட்டின மாதிரி தெரிஞ்சது. அட பாவி கெடுத்தானே, அப்படி சொல்லு, அதான் சித்திரப்பட்டி வரணும்னு மையம் பறந்தானா, ஒரு கூத்தா அடித்தான் அந்த நேரத்தில். ஆச்சியம்மா கரண்டு தான் இழுத்துருக்கா, அதான் பயமான உட்கார்ந்த மாட்டிலேயே திடுதிப்புன்னு காணாமா. ஒரு சீரழிவா சீரழிஞ்சேன். பாதகத்தி பாதகத்தி கிளப்பு கடை நடத்துகிறாள, கிளப்பு கடை நல்லா தின்னு போட்டு கோவேரி கழுத போல இருப்பா. செவத்த தொலி. ஏ அப்பா, அவ சிமிட்டுற சிமிட்டுக்கும் உடம்ப சிலுப்புற சிலுப்புக்கும் கட்டுன ஆம்பளை 6 மாதத்துக்கு மேலே தாமரிக்க முடியும். அவன் எங்கிட்டு ஓட்டம் பிடிச்சானோ இன்னைக்கு வரைக்கும் உசுரோட இருக்கானா என்னன்னது கூட தெரியல. பிறகு என்ன, இந்த திக்கு விஷயந்தான் போய் கம்பெடுத்து சலா வரிசை பிடிச்சிருக்கான். 1 அடி 2 அடி 3 அடின்னு போட்டு கடைசியில் படவீச்சில் மல்லாந்திருக்கான். காலையில் காலையில் இட்லியும் மொச்சையும் பீஸு. காமிரெட்டி வீட்டுக்கு ராமாயணம் கேட்க போகிறேன், காமிரெட்டி வீட்டுக்கு ராமாயணம் கேட்க போகிறேன்னு போன ஆள் ஒரு மாதமாக ரப்பட்டில் வீடு தங்கலை. இந்த ஆள் பேச்சுவார்த்தை இல்லாமல் ஒரு நாள் கூட தாங்க மாட்டார். அட ஒரு காரண காரியமாக ஒரு நாள் ரெண்டு நாள் பேச்சை தள்ளி போட்டாலும் கோபம் நாய்க்கு வந்த மாதிரி வரும். ஒரு மாதமாக அந்த நாகமே இல்லாமல் அப்படி என்ன ராமாயணம் காமிரெட்டி வீட்டில் போயின்னு பார்த்தா அவர் கட்டிலில் கடையாக கிடந்து 2 மாதமாக ஆள் இழுத்துக்கோ பறிச்சுக்கோன்னு கிடக்காராம். தீர விசாரிக்கும் போது தான் தெரியுது, ஆச்சியம்மா வீட்டில் தான் தினமும் பட்டாபிஷேகம் நடந்துட்டுருக்கு. ஊரே கேளு நாடே கேளுன்னு சண்டை போட்டு சாதி சனமெல்லாம் சிரித்து ஒரு வடையை பிச்சு வாயில் வைக்க போன கிழவனை, ஏ மூத்தவனே, ஏ லொங்காதவனே, இப்போ நீ கடை விட்டு வெளியே வர்றியா இல்லையா? கடைக்கு முன்னே நின்று நிற்க முன்னே வெண்ணி கொதிச்ச மாதிரி கொடுங்கொடுன்னு வாயை விட்டா கிளவி. உட்கார்ந்திருந்த ஆளுகளெல்லாம் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பார்த்தாங்க. சின்ன புத்திக்கார மனுஷா, வெக்கமா இல்லை? அடியில் மேலே அவ்வளவு நரைச்சி போச்சு, இன்னும் தூ ஆக்கங்கட்ட மனுஷா போ, அட மானங்கட்டவனே. இப்படி போட்ட கிழவியின் அவையும் அடுக்கலையில் வடையை புரட்டி போட்டுக்கொண்டு வடை செவந்து வெந்து விட்டதா என்று சோடா பாட்டில் தூரின் தடிமத்தில் இருந்த மூக்கு கண்ணாடியின் வழியே பார்த்து கொண்டிருந்த ஆச்சியம்மாளின் காதில் மெலிதாக விழுந்தது. பல்லில்லாத பொக்கை வாயை கொஞ்சம் சிறிதாய் திறந்து கண்ணாடியின் மேலாக்கில் மொழியை தூக்கி வெளியே பார்த்தாள். கொஞ்சம் நேரம் கழித்து அடையாளம் பார்த்து, யாரு வள்ளி அக்காலா, வள்ளி அக்கா உள்ளே வாங்கன்னு கண் கரண்டிய எண்ணெய் மேலே மிதக்கு விட்டு தடுமாறி வந்தாள். அதை காதலை வாங்காம, ஏ கிழட்டு பையில, அறிவெட்ட ஆம்பளை, ஆக்கங்கட்டு துப்பு கிட்டு துப்புரவா தொடச்சிட்டு திரியிறவனே, புத்தி கட்டவனே, பொச கட்டவனேன்னு சொல்லிக்கிட்டே மாரில் திட்டு திட்டுன்னு அறைய கூடிட்டா. கிழவனை முன்னால் விட்டு இன்ன மட்டும் இல்லை, தெரு வழியாக தாறுமாறாக பிடிச்சி வஞ்சிக்கிட்டே வந்தா. தாயத்து வேண்டாம், ஒரு தாலி வேண்டாம், எதுக்கு பசிக்கலைன்னு இப்போ வரல தெரியுது. மருந்து இங்கே இருந்திருக்கா? ஓஹோ, பழைய சோடியை மறக்க முடியலாக்கும்பா தம்பி. ஐயா, நீ வந்து அன்னைக்கு போட்ட பூட்டை திறந்து விட்டியாக்கும். ஏ அப்பா. கிளவி கடுகா வெடிச்சு பொரிஞ்சுக்கிட்டே வந்தா. தெருவில் ரெண்டு பக்கம் ஆளுக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. தொல்லை தாங்க முடியாத கிழவன் அவர்களை பார்த்து, பாருங்கய்யா, எந்த காலமோ போனது இப்போ பேசுகிறா, எனக்கும் அந்த பொம்பளைக்கும் இப்போ வயசு திரும்புதாக்கும். ஐயய்ய, கோட்டி கழுத விருதா கோட்டி கழுத, இவ்வளவு காலத்துக்கு பிறகு அசலூர்லேயும் வந்து இப்படி கேவலப்படுத்துகிறாளே.
சும்மா பாதையை பார்த்து போ, என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, மானம் இல்லாதவன். என்ன சொன்னாலும் சமாதானமாகாத கிழவியை பார்த்து, ஏமா அட கன்றாவியே, கட்டையில் போகிற நாளையில் காலு கையெல்லாம் விளங்காத காலத்தில் இப்போ அது ஒன்று தான் குறைச்சா என்று முணங்கினார். பேசாத பேசாத, என் வயிறு எரியுது, ரொம்ப யோக்கியம்தான், நட. அந்த அகாத வெயிலில் கிழவனை ரொம்ப தூரம் நடக்க விட்டு மூச்சு விடாமல் கண்ட மேனிக்கு வயது கொண்டு வந்தாள் வள்ளி கிழவி. கிழவனுக்கு இப்போ ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சது. நன்றி, வணக்கம்.